வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பா, திருப்பூரில் சரியான மழையாக இருக்குங்க. மழைக்கு ஒதுங்கி நின்னோம் அப்படின்னா தண்ணி பயங்கரமாக இருக்குது. சரி, வேறு வழி இல்லை. பின்னாடி ஏதோ ஒரு கடை, ஆ திருப்பூர் சில்க்ஸு, திருப்பூர் சில்க்ஸு ராக்கியாபாளையம் பிரிவில் இருக்குது. இந்த திருப்பூர் சில்க்ஸ்குள்ளே உள்ளே போய் பா அடாடாடா உள்ளே வந்தோடனேயே சரியான ரெஸ்பான்ஸு, நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தாரு அண்ணன். என்ன தான் இருக்குது அப்படின்னு ஒரு பார்வை பார்த்துருப்போம். ஏன்னா முன்னாடி போர்டை பார்த்தா எல்லாமே கம்மி கம்மியான ரேட்டில் இருந்துச்சு. கம்மியான ரேட் அப்படின்னா அதனுடைய தரத்தை டெஸ்ட் பண்ணணும் இல்லையா? அதுக்காக நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இங்கே நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. அதில் இப்போ அண்ணன் காமிச்சிட்டு இருக்கக்கூடிய சேலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நல்ல கிராண்ட் ஒர்க்காக இருக்குது. ஆனால் முந்நூறுரூவாக்குள்ளே தான் இருக்குது. நம்ம எதுவுமே வாங்காமல் மழைக்காக உள்ளே வந்தோம், நம்மளையும் வாங்க வச்சுருவாங்க போல இருக்கே. சரி, அடுத்து அப்பா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கா? நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குது. அடுத்து இரநூறுவாய்க்கு இந்த சேலைங்க, சில்க் காட்டன் சேலை. சில்க் காட்டன் சேலைலாம் இரநூறுவாயா? நான் வாங்கிட்டு போய் என் பொண்டாட்டிக்கிட்ட ஐநூறுரூவான்னு சொன்னாலும் நம்பிடுவா போல இருக்குது. அந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக இருக்குது. இது விளம்பரத்துக்காக நான் எடுக்கலைங்க, மழைக்காக ஒதுங்கினேன், அப்படியே வந்து பார்த்துட்டு போகலான்னு. நைட்டி நூற்றி ஐம்பது ரூபா, அதுவும் நல்லா தான் இருக்குது. பெரிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த கம்மியான ரேட்டில் எடுத்துகிட்டு போய் அந்த ப்ரைஸ் டாக்கெல்லாம் கிழிச்சிட்டோம் அப்படின்னா அதிக ரேட்டுன்னு சொன்னாலும் எல்லாரும் நம்புவாங்க. சரி, கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தால் நல்லா இருக்காது இல்லையா? சரி வாங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் பார்ப்போம் என்ன தான் இருக்குது அப்படின்ட்டு. மழை நிற்கிற மாதிரி தெரியல, மழை நின்னோன்னு தான் நம்மளும் கிளம்ப முடியும். சரி, இங்கே சேலையை எடுத்து வைக்க சொல்லிட்டு அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்தால் பாப்பா நல்லா வணக்கம் சொல்லுது. அப்படியே உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா கேர்ள்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. சுடிதார் இருக்குது, லெஹங்கா இருக்குது, டாப்ஸ் இருக்குது, எல்லாமே ஆஃபரில் இருக்குங்க. சரி, என்னதான் ஆஃபரில் இருக்குது அப்படின்னு போய் பார்த்தோம் அப்படின்னா நல்லா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எதை பார்க்குறதுனே தெரில. வணக்கம் தலைவரே, வணக்கம் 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 வணக்கம். அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். நண்பர் நம்ம வாடிக்கையாளர் போல இருக்குது, நம்ம சப்ஸ்கிரைபர் வணக்கம் சொன்னார், ரொம்ப சந்தோஷம். அப்படியே உள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா டாப்ஸுங்க. டாப்ஸ் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு இருக்குது. இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு தான் ஆரம்பமா அப்படின்னு கேட்டால் இல்லை, நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா வரைக்கும் டாப்ஸ் அப்படிங்கிறது இவங்க கிட்ட இருக்குது. டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப நாளாகவே என் பொண்டாட்டி கேட்டுக்கிட்டு இருந்தா, என்னைக்கு தான் டாப்ஸ் எடுத்து கொடுக்க போகிற அப்படின்ட்டு. நம்ம இருக்கிற சூழ்நிலையில் இங்கே இந்த ரேட்டுக்கு ரொம்ப சந்தோஷம். இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு ஒரு நாலு டாப் எடுத்து வச்சு வைக்க சொல்லியாச்சுங்க. ஆயிரம் ரூபாய்க்கு தான் ஆச்சு, நம்ம போய் மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்தோம்னு சொல்லி ரொம்ப நல்லா ஆட்டையை போட்டுடலாங்க. சார், ரொம்ப கம்மியான ரேட்டில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதே நமக்கு இங்கே வந்தானே தான் தெரியுது. பரவாயில்ல, இரநூத்தி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு நல்ல அற்புதமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. நல்ல டிசைன்ஸும் இருக்குங்க, நிறையா டிசைன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ என்ன நம்ம பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா மூணு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய். மூணு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய் அப்படின்னா நார்மலான டாப்ஸ் எல்லாம் கிடையாதுங்க, நல்லா பிராண்டடான டாப்ஸ் தான் வச்சுருக்காங்க. நம்ம முன்னாடி பார்த்தது நாலு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய், இப்போ பார்க்குறது மூணு டாப்ஸ் ஆயிரம் ரூபாய். இது மட்டும் இல்லாமல் கிராண்டாக கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. நான் கிராண்டாக வாங்கிட்டு போய் என்ன பண்ண போகிறேன், எனக்கு தேவை ஆஃபர். உள்ளே வந்தேன், ஆஃபரில் இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சாச்சு. அப்படியே செகண்ட் ஃப்ளோரில் போய் பார்த்தோம் அப்படின்னா பீகார்காரர்னு நினைக்கிறேன். நல்லா welcome பண்ணார். சரி, அப்படியே உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன இருக்குது. அவர் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சுங்க. உள்ளே வந்தோன்னே ரெண்டு ஃபேண்ட்டு எழுநூறுபாயாமே. ஒரு ஃபேண்ட்டு இன்றைக்கி எழுநூறுபா. தையக்கூலி என்னாச்சு? ஒரு ஃபேண்ட்டை தைக்கணும் அப்படின்னாலே டெய்லர்கிட்ட போனோம் அப்படின்னா நானூறுரூபா கேட்குறாங்க. அதுக்காண்டி அவங்களும் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அது நம்ம பற்றி பேசலை. எனக்கு ஒரு நல்ல ஆஃபர், ரெண்டு ஃபேண்ட்டு எழுநூறுபா. பரவாயில்லையே, எல்லா சைஸ்லேயுமே இருக்குங்க, எல்லா சைஸ்லேயுமே ஃபேண்ட்டு இருக்குது. ஆ பரவாயில்ல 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 ஜி. நமக்கு ஒரு நாலு ஃபேண்ட்டை பார்சல் பண்ணிருங்க ஜி. ஃபேண்ட்டை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, ரம்ஜானுக்கு கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படின்னாரு. அதை நான் எடுக்க போகிறது இல்லை, இருந்தாலும் சரி காமிக்கணும் இல்லையா. இந்த ரம்ஜான் கலெக்ஷன்ஸாக அந்த சர்வானி மாடல் இந்த மாதிரியான நிறைய ஐட்டங்கள் அப்படிங்கிறது வந்திருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக அந்த ஒயிட்டில் ஒரு ஐட்டம் அப்படிங்கிறது இருக்குது. நிச்சயமாக அதெல்லாம் அப்படியே பார்க்க பளிச்சுன்னு ரொம்ப சூப்பராக இருக்குது. தூய்மையான பண்டிகை ரம்ஜான் பண்டிகை. அந்த தூய்மையான பண்டிகையில் தூய்மையான வெண்மையை நாம் போற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த டிசைனை கொடுத்துருக்குறாங்க. சரி, செகண்ட் ஃப்ளோரோட முடிஞ்சா அப்படின்னா தேர்ட் ஃப்ளோர்லேயும் இருக்குன்னாங்க. தேர்ட் ஃப்ளோரில் தான் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. நீங்கள் தம்மையில் பார்த்துருப்பீங்க இல்லையா, நூற்றி முப்பது ரூபா சேலை, அது தேர்ட் ஃப்ளோரில் தான் இருக்குது. வாங்க தேர்ட் ஃப்ளோருக்கு போய் அந்த நூற்றி முப்பது ரூபா சேலையை வா பார்த்துட்டு அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நூற்றி முப்பது ரூபாய்க்கு சேலை கிடைக்கிறது, அதுவும் branded sarees, work sarees, fancy saree இதெல்லாம் கிடைக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் பாருங்கள். எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. இதெல்லாம் உங்களுக்கு வேணுமா? நான் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்குங்க. எனக்கும் அந்த கடைக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க. நான் விளம்பரத்துக்காகலாம் போகவே கிடையாது. நான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற மாதிரி தான். எனக்கு நடந்த நல்லது உங்கள் எல்லாருக்கும் நடக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் இந்த வீடியோ உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது ப்ரொமோஷனுக்கான வீடியோன்னு தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. நூற்றி முப்பது ரூபா சேலை அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அதை நீங்கள் பாருங்கள். நூற்றி முப்பது ரூபாய்க்கு எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்ல டிசைனாக இருக்குது. ஆனால் இன்னொன்று காமிங்க, ஆ பாருங்கள், இந்த ரம்ஜானுக்காக இவங்க ஆஃபர் கொடுத்துருக்காங்க, நூற்றி முப்பது ரூபாய் சேலை. சரி வாங்க, நம்ம வேலையை முடிச்சாச்சு, மழை நின்னாச்சு, கிளம்புவோம். பா ஏன்பா போய் மூணு கட்டை பையை கொடுத்தா எங்கிட்டு கொண்டு போகிறது? இப்போ ரொம்ப வெயிட்டாக இருக்கப்பா, இதை வச்சு நான் எங்கிட்டு கொண்டு போகிறது? சரி வரேன், இதை கொண்டு போக முடியாது. ஆ இங்கே ஒரு ஆப்ஷன் வேறு இருக்குது. இந்த நண்பர் இருக்கார் பாருங்க. ஜி, நம்மளால் கொண்டு போக முடியாது, ஊருக்கு கொரியர் பண்ணிடுறீங்களா? ஆ ஓகே ஓகே, நன்றி ஜி, நன்றி ஜி. உங்கள் சர்வீஸ் ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்து நான் உங்களை வாய்ப்பு இருந்தால் அப்போ.